ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர்.
நான் சாய் கிருஷ்ணா. நான் பெஷிகா.
ஓகே, எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். நாங்கள் வந்து ஷார்ட் வீடியோவும் போடுறோம், லாங் வீடியோவும் போட்டுட்ருக்கோம். எங்கள் குட்டீஸ்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் தக்ஷிகா சொல்கிறா. எங்கள் தக்ஷிகா வந்து அப்பப்போ வீடியோவில் வருவா. அந்த ஷார்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். எங்கள் சாய் கிருஷ்ணாவும் அப்பப்போ வந்து லாங் வீடியோலேயும் வருவான், ஷார்ட் வீடியோலேயும் வருவான். இப்போ வந்து டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
சாய் கத்த கிளாஸ் கிளம்ப.
சாய் வந்து இப்போ வந்து கராத்தே கிளாஸ் வந்து ரெடியாகி உட்காந்துருக்கான். நான் தான் கொண்டு போய் விடணும். என் போயிட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுவான். வந்ததும் பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணுவான். பண்ணிவிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கீழே வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பியும் விளையாட வந்து கீழே போயிடுவாங்க. அப்புறம் வந்து திருப்பி நம்ம கூப்பிடணும். டென் ஓ கிளாக் வரையும் நம்ம என்ன பண்ணணும்னா, வா வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்மா ஃபைவ் மினிட்ஸ்மான்னு அவங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்லலை, இவங்க சொ இவங்க சொல்லுவாங்க ஒன் டைமு.
இது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. இந்த மேடம் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு
இந்த பாருங்க, நம்ம ஸ்கூல்ல ராக்கெட் செஞ்சிருக்கு.
சவுண்டாக பேசணும். இந்த பாருங்க, இப்போதான் அவனோட ஃப்ரெண்டு வந்து கீழே நின்று சவுண்டு கொடுக்குறான். ஓடிட்டா, எழுந்துருச்சு, பால்கனி வழியாக பேசுறதுக்கு ஓடிட்டா. இவங்களோட ஃப்ரெண்டு வந்து பேட்மிண்டன் கிளாஸ் போயிருக்காங்க. அதனால் இவங்க இப்போக்கும் வந்து போக மாட்டாங்க. இன்னைக்கு வந்து தக்ஷிகாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து கிடையாது, லீவு. நாளைக்கு உண்டு. நாளைக்கு வந்து ஒரு குட் நியூஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஸ்கூலில் வந்து விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் நீயா நானா இருக்குல்ல, அந்த ப்ரோக்ராம் வந்து ஆடிசன் நடக்குது. அதுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. போகிறதா என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் என்னன்னு தெரியல. போய் பா அவங்க அவங்கள கூப்பிட்ருக்காங்க, என்னன்னு போய் பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து சாரி கராத்தே கிளாஸ் வந்து லேட் ஆகிடுச்சி, கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சாய் வந்து அழுக ஆரம்பிச்சிருவான்.
நீங்களே பேச
அங்கே போய் என்ன அங்கே போய் பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷிகா வந்து பேசணுமாங்க.
பேசு.
பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எனக்கு டான்ஸ் கிளாஸ் லீவுங்க. எங்கள் என் ஃப்ரெண்டுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் தான் டென்னிஸ் டென்னிஸ் கிளாஸு கற்று கிளாஸ் உண்டுங்க. எங்கள் அண்ணனுக்கு கற்று கிளாஸு, என் ஃப்ரெண்டுக்கு டென்னிஸ் கிளாஸுங்க.
ம் சரி.
பாய்.
நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து டே கராத்தே கிளாஸ் போகணும். போயிட்டு நான் வந்து கீழேயே நின்று விடுவேன். அவன் வந்து மேலே போயிட்டு அம்மா பாய் அப்படின்னு சொல்லுவான்.
ஆ.
நான் வந்து கீழேருந்து வந்துடுவேன். ஆனால் அழைக்க போகிறப்ப கண்டிப்பாக நான் வந்து மாடி ஏறி தான் ஆகணும். அந்த மாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் ஏறணுங்க. அதனால தான் நான் வந்து கீழேயே நின்றுக்கிறது.
அப்ப
இந்த தக்ஷிகா வந்து ரொம்ப வால்லாம் பண்ணிகிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, தர்ஷிகா தான் மேல அனுப்பிவிட்டு அண்ணா கூட்டுவான்னு சொல்லுவாங்க, அம்மா கீழே தான் நிற்பாங்க.
இப்போ ம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் வந்து ஃப்ரெண்டுகிட்ட போய் சிக்னல் கொடுத்துட்டு திருப்பி வந்தாச்சு. என்ன சொல்லிட்டு வந்த உன் ஃப்ரெண்டுகிட்ட?
நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து விளையாடுறேன்.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து விளையாடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களாமா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா ஆயிட்டாங்க. என்ன பண்ணலாம், வேறு வீடு மாற்றிடலாமான்னு இருக்கோம்.
ஆஹா.
வேறு வீடு மாற்ற போகிறோம்.
ஆஹா.
வே ஸ்கூல்கிட்டயே மாற்றிடுறோம். அப்போ தான் ஃப்ரெண்டு இல்லாத இடமா பார்த்து மாற்றணும்.
ம்.
இந்த பாக்ஸில் நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க.
ஆ?
பத்து மணி வரையும் தாண்டி பத்தரை வரையுமே வரமாட்டேன்றான்.
ம்.
ஆ அடிச்சு பிடிச்சி எல்லாரும் எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க போல்.
டென் ஃபார்ட்டி ஃபைவ் வரும்.
தூங்குறதா இல்லையான்னு எல்லாரும் எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க போல். இப்போ குழந்தைங்க யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு எல்லாருக்கும் சண்டைக்கு போயிடுவாங்க போல். ஏன்னா சுகர் ப்ரெஷர்லாம் எல்லாரும் பேஷண்ட்லாம் இருப்பாங்க, வயசானவங்களாம். அதெல்லாம் தாண்டியும் விளையாடுறானுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை.
நான் பேசுறேன்.
ஸோ ஓகே டான்ஸ்.
நான் பேசுறேன்.
சரி, நான் கராத்தே கிளாஸ் லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன். சரியா?
இல்ல மம்மி, நான் பேசுறேன்.
இல்லை மம்மியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் இப்பதான் கத்துக்க.
அம்மா, இன்னும் சில பேர் இன்னும் சில பேர் தான் வந்துருக்காங்க.
போதும் போதும்.
ஹாய்.
காலையிலேருந்து இன்னைக்கு வந்து பிஸி தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விஜய் டிவியில் வந்து ஆடிஷன் வந்தாங்க. அந்த விஜய் டிவியில் வந்து நீயா நானா ப்ரோக்ராம் ஒன்று போடுவாங்க சண்டே, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து ஆடி ஆடிஷன் வந்து ஸ்கூலில், தக்ஷியாவோட ஸ்கூலில் வந்திருந்தாங்க. யூகேஜி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட அவங்களோட பேரண்ட்ஸுக்கு மட்டும்தான் அலோடு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் என் பையன் வந்து தேர்டு ஸ்டாண்டர்டு, ஆனால் அந்த அவங்களுக்குலாம் கொடுக்கல. அதனால் இன்னைக்கு வந்து வேலை காலையிலேருந்து ரொம்ப அப்படியே பிஸியாகவே போயிடுச்சு. ஏன்னா ஒன் ஓ கிளாக் நான் வந்து மெசேஜ் பார்த்தேன். சரி நம்ம போகணுமா அப்படின்னு யோசித்தேன். அப்புறமா மேம் ஃபோன் பண்ணி கலந்துக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் காலையிலேயே வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு, ஸ்கூலில் கொண்டு போய் குட்டீஸுங்களெல்லாம் விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து நானும் குளிச்சுட்டு, இன்னைக்கு ஃப்ரைடேவா அதனால் சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் லஞ்சு செஞ்சு மறுபடியும் கொண்டு ஸ்கூலில் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு, மாவுன்னா ரெண்டு மாவு, கேழ்வரகு மாவும் இட்லி மாவும் அரைக்கணும், ரெண்டுமே கேழ்வரகு இட்லி நார்மல் இட்லி வேறு. அதனால் அதையும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெடியானேன். அந்த ரெடியான அர்ஜென்ட்ல நான் என்ன பண்ணேன், நேற்று துவைச்ச துணி மாடியில் இருந்துச்சு. அதனால அந்த துணியை கொண்டாந்து எப்படியும் மடிக்காமல் கொண்டாந்து போட்டுட்டு போயிட்டேன். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் வந்து துணியை என்ன பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துணியை நான் மடிக்காமல் போட்டு போயிட்டேன்னா, அவங்க இப்போ ஸ்கூல் விட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட வந்து யூனிஃபார்மை வந்து அப்படியே கலட்டி இந்த துவைச்ச ட்ரெஸ்ஸோட கலந்துட்டு போயிட்டாங்க. இதான் நடக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த துணி துவைக்கிறதெல்லாம் கூட பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் அந்த மடிக்கிறது இருக்கே, அது எனக்கு வந்து பெரிய விஷயமா தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த பொண்ணு இவ்வளோ சோம்பேறியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் நான் வந்து அப்படியே அப்படியே ஒரு செகண்ட்ஸ்ல வந்து அப்படியே வேலை பார்ப்பேன். இப்பெல்லாம் வந்து ஒரு ஆர்வமே இல்லை, எதனாலன்னே தெரியல. கொஞ்சம் அந்த வேலையா அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படிதான் தோணுதே தவிர, இப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு சுறுசுறுப்பே இல்லை. எதனாலன்னு தான் எனக்கும் தெரியல. உம் நானும் வந்து வீடியோ போடுறது கூட பெரிய வேலை தான். ஏன்னா காலையில் ரீல்ஸ் போடணுன்னா காலையில மேக்கப் பண்ணணும், அது நைட்டு பத்து மணி வரையும் கூட அந்த மேக்கப்லேயே தான் இருக்கணும். ஏன்னா நினச்சப்ப நம்ம போய் ரீல்ஸ் போடணும், அப்போதைக்கு போட முடியாதுல்ல. அதுக்காக மேக்கப் பண்ணிட்டு காலையிலேயே மேக்கப் பண்ணியிருந்தா தான் நம்ம நினச்சப்ப ஒரு ரீல்ஸ் போடலாம். அதனால அப்புறம் நம்ம வந்து ஷார்ட் வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு வந்து குக்கிங் பண்ணுறப்ப நம்ம ட்ரைபேடை வந்து ஃபோக்கஸ் வச்சு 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 பார்த்துக்காட்டியும் நம்மளுக்கு ஒரு இதாகவே ஆகிடும். அதுவும் இல்லாமல் அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம லாங் வீடியோ போடுறது வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரைபேட் அங்கே நம்ம அங்கே போகிறோமா அங்கே வைக்கணும், இங்கே வரோமா அங்கே வைக்கணும். அதுவும் எவ்வளோ விஷயம். ஏன்னா கே வீடியோ எடுக்கிறவங்க இருந்தால் ஒன்றுமே தெரியாது. வீடியோ வந்து நம்ம தான் எடுத்துக்கணும். ட்ரைபேட் இருக்குது, வே கேமராமேன் தான் நம்ம ட்ரைபேட் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, அதை வச்சே நம்ம வந்து பண்ண வேண்டியது தான், வேறு வழியே கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸுங்க வரகட்டி நான் மோஸ்ட்லி வந்து வீடியோ போட்டுருவேன். இன்னைக்கு வந்து அங்கே அந்த ஆடிஷன் போனதுனால போடலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அவங்க ஜென்ரல் டாபிக்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து ஃபோன் நம்பர், நேமு, ஏஜ் இதெல்லாம் வாங்கிட்டாங்க. அதை வந்து அவங்க வந்து போயிட்டு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மூணாந்தேதி அஞ்சாந்தேதி வந்து ஷூட்டிங் இருக்கும், நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கவங்க வந்து நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் கால் வருமா என்னன்னு தெரியாது. கால் வந்துச்சு அப்படி சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். பார்க்கலாம். விஜய் டிவியில் வந்து எனக்கு போகிற லக்கு இருக்கா என்னன்றதை பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸை மடிக்கக்குள்ளே நான் வந்து ஒரு வழி ஆயிடுவேன் போலேங்க. எவ்வளோ துணி துவைச்சாலும் இப்போ பாருங்களேன், இவ்வளோ துணி வந்து நான் துவைச்சிட்டேன். ஆனால் அங்கே இதை விட தாண்டின துணி சேர்ந்துருக்கு. இப்போ நான் வந்து அவங்க டான்ஸ் கிளாஸ்லேருந்து வர காட்டி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் கஞ்சி வைக்க போகிறேன். கேழ்வரகு கஞ்சி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கேழ்வரகு கஞ்சிலாம் கொடுத்து. என்னன்னே தெரியல. கே எப்பயுமே வந்து கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, திணை மாவு வச்சுருப்பேன். இந்த மூணு இல்லாமல் இருக்கவே மாட்டேன். கொஞ்ச நாளாகவே ஒரு ஃபோர் மந்த்தாகவே எங்கள் வீட்டில் அதெல்லாம் இல்லவே இல்லை. ரொம்ப நானும் அதை யோசிக்கிறேன், ஏன் வந்து இல்லை அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஸோ ஓகே, நான் உங்களுக்கு வந்து கேழ்வரகு கஞ்சி வந்து வைக்கிறப்ப வந்து அதை வைக்க காட்டியும் நான் இன்னும் இந்த துணியெலாம் மடிச்சாகணும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கேழ்வரகு கஞ்சி தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து இப்போ வந்து லேட் ஆகிடுச்சி. இப்போ வந்து இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. கேழ்வரகு கஞ்சி வச்சு வச்சுட்டு போனால் ஆறிடும். அதுக்குள்ளே நம்ம வந்து அவங்களாம் வந்து ஆறிடுச்சுன்னா அவங்க வந்து குடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ தான் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி அந்த ஆண்டி நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்காட்டியும் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த கேழ்வரகு கஞ்சி எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்குள்ளே எப்படி நான் வந்து நாட்டு சக்கரை போட்டு தான் வைப்பேன். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்போம். இப்போ வந்து நாங்கள் மூணு பேர் தான். மூணு பேருக்கு நாலு ஸ்பூன் எடுத்தாலே போதும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே வந்து கெட்டி ஆகிடும். அதிகமாக மாவையும் வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இதில் வந்து போதுமான தண்ணி ஊற்றி நம்ம வந்து கரைக்கணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து போதுமான தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா கெட்டியாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கையாலேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகாது. கரண்டியால் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். எனக்கு வந்து நான் கையால் தாங்க செய்வேன். அதனால் வந்து கையால் தான் செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து கட்டிலாம் வந்து கரைஞ்சிருக்கா என்னன்றது தெரியும். அவ்வளோதான்.
இப்போ அப்படியே ஸ்டவ்வை வந்து நம்ம பற்ற வச்சுட்டு, ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இதை நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போனேன். அதை மறந்துட்டே நான் வந்து பற்ற வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அது வந்து கிண்டிகிட்டே தான் இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அடி பிடிச்சிடும். நாட்டு சக்கரை வந்து எடுத்துட்டேன். அதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே கரைச்சி விட்டுறலாம். ஏன்னா கரைச்சி விட்டுட்டு நம்ம அடுப்புலையும் வச்சு சூடு பண்ணலாம், இல்லை நார்மலாகவே கரைச்சி விட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தூ அப்படியே ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் கொஞ்சம் மறந்துட்டேன்னா அப்படியே அடி பிடிச்சிடும். கிண்டி விட்டுட்டே இருக்கேன். கிண்டி விட்டுட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம என்ன பண்ணலான்னா அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் போகும், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது, அதையும் கரைச்சிக்கலாம். கரைச்சி இதில் ஊற்றிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே ஊற்ற வேண்டியது. பசங்களுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சா குடிப்பாங்க. கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், அப்போ தான் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இனிப்பு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம கஞ்சி அப்படியே கீழே வந்து ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களும் குடிப்பாங்க. இப்போ வந்து கேழ்வரகு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் கொண்டு போய் ஹாலில் வந்து ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டு போயிட்டேன்னா அது ஆறிடும். குட்டீஸுங்களுக்கும் வந்து குடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நாலு மாதம் கழித்து நான் இன்னைக்கு தான் வந்து கொடுக்குறேன் கஞ்சி. ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக வந்து வந்துருச்சு. நான் வந்து இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் வந்து தக்ஷியாவை அழைக்க போகிறேன். ஆமா, இப்போ தான் நான் வந்து டான்ஸ் கிளாஸ்லேருந்து போய் அழைச்சிட்டு வந்தாச்சு. வந்தது மூச்சு வாங்குது. வந்ததும் எங்கள் தக்ஷியா வந்து கஞ்சி ரொம்ப லைக் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறா.
சுட சுட கஞ்சி.
ஆமாம், சுட சுட கஞ்சி. என்ன கஞ்சி? கேழ்வரகு கஞ்சி. என்ன சூடா இருக்கா என்னன்னு பார்த்துக்க, ஆறி இருக்கா என்னன்னு பார்த்துட்டு குடி. ஏய், அப்படின்னா வாய் சுட்டுடும்.
ஆ, சூடா இருக்கு.
ம்.
ரொம்ப டிராஃபிக் எப்பொழுதும் போல் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல, ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. எப்படியோ அழைச்சிட்டு வந்தாச்சு. போயிட்டு வரவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸுக்கு மேலவே ஆயிடுச்சு. தக்ஷிகா வந்து சாரி தக்ஷிகா இங்கே இருக்கா. சாய் கிருஷ்ணா வந்து கீழே வந்து விளையாண்டுட்டு இருக்கான். அவனை கூப்பிட கட்டியும் நம்மளுக்கு தொண்டாவியே போயிடும். எங்கள் அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்கள் விளையாடு உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு தொண்டாவியே போயிடும்பாங்க. அது மாதிரி நானும் அதான் சொல்கிறேன், தொண்டாவியே போயிடும். ஏன்னா விளையாண்டுட்டு வரவே மாட்டேன் மாட்டா. இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு நானும் தக்ஷியாவும், ஏன் தக்ஷி தக்ஷி நானும் தக்ஷியாவும் எங்கே போகிறோன்னா எஸ் கோவிலுக்கு போகிறோம்.
ம் ம் கோவில்.
என்ன கோவில்னா நாகத்தம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஃப்ரைடே காலையிலே சாமி கும்பிட்டேன். ஆனால் கோவிலுக்கு வந்து போகணுன்றதே மறந்துட்டேன். இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு
எங்க அம்மா இன்னைக்கு ஸ்கூல்ல ஏதோ ப்ரோக்ராம் போல, அதனால எங்க அம்மா ஏதோ சொல்ல கூப்பிட்டு இருந்தாங்க. என்ன தெரியல, சொல்லு.
ஆடிஷன் சொல்லணும்.
ஆடிஷன் என்ன சொன்னாங்க?
ஆமாம்,
சொல்லு, என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து என்ன சொன்னேன்னா அது வந்து சொல்லலாமா என்னன்னு தெரில, ஓகேவா?
ம்
அதனால வந்து அவங்க ரிசல்ட் வெளியிட்ட பிறகு சொல்லலாம். அவளை வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கெலாம் அழைக்க வரணும். நான் ஆடிஷனில் இருந்ததுனால அவளை வந்து கொஞ்சம் கிளாஸில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. நான் முடிஞ்ச பிறகு தான் அழைச்சிட்டு வந்தேன். இருந்தாலும் சமத்து பிள்ளையா எங்கள் பாப்பா வந்து அழுகாமல் அழகாக உட்காந்துருந்தா. என்னை பார்த்ததும் தக்ஷிகான்னு சொன்னதும் லஞ்ச் பேக்கை தூக்கிட்டு டுன் டைன் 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 ஒடியாந்துட்டா. நல்லா இருக்காமா கஞ்சி?
ம் ம்
நல்லா இருக்கா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து கேழ்வரகு கஞ்சி, நைட்டுக்கு வந்து கேழ்வரகு இட்லி. இன்னைக்கு எல்லாமே வந்து ஸ்பெஷல் என்னன்னா கேழ்வரகு ஸ்பெஷல் தான் இன்னைக்கு. நாங்கள் இன்னைக்கு இப்போ வந்து ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கோவில் கிளம்பணும். கோவிலுக்கு போயிட்டு வந்து போன வாரம் போகலை, போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். இந்த வாரம் வந்து போகிறோம். ஏன் நான் குடிக்கிறேன், நீ குடி ஃபஸ்ட்டு. ஓகே, நல்லா இருக்கா?
ம்
இனிப்பு ஓகேவா?
ம்
அம்மா வச்சா குட்டாக இருக்கும்.
ம்.
கண் என்னதான் நல்லா இல்ல நல்லா இருந்தாலும் இந்த திங்ஸ்ன்னு இல்லை, எதுவாக இருந்தாலும் நல்லா இருந்தாலும் இவ என்ன சொல்லுவான்னா என்னை வெறுப்பேத்துறதுக்காகவே இப்படி பண்ணுவா, இப்படிதான் பண்ணுவா. பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து நைட்டு சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லை, டிஃபனு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இட்லி, நார்மலான இட்லி, அப்புறம் வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்கள் குட்டீஸுங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் தக்ஷிகா வந்து கேழ்வரகு இட்லி வந்து சாப்பிட்றா. நல்லா இருக்காமா? இங்கே பாரு, கேமரா பாரு, கேமரா பாரு, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லு, கையால சொல்லு. எங்க எப்படி? எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து கீழே வந்து விளையாண்டுட்டு இருக்கான். அவனை வந்து ஒரு ஆள் வந்து கூப்பிடணும். அவனை கூப்பிட்றதுக்கெல்லாம் வந்து எனர்ஜி வந்து கிடையாது. அதனால நான் சாப்பிட்டுட்டு தெம்பா அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவனை கூப்பிடலான் இருக்கேன். இப்போ வந்து என்னென்ன சாப்பாடு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கேழ்வரகு இட்லி, இது வந்து நார்மலான இட்லி. எங்கள் தக்ஷியா சாப்பிட்றது வந்து கேழ்வரகு இட்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் வந்து அதுக்கு சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து இவ்வளோ இந்த சட்னிலாம் ஊற்றிக்காமல் என்ன பண்ணுவான்னா இட்லி பொடி வேணும் அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து கேழ்வரகு கஞ்சி, அப்புறம் வந்து இப்போ வந்து கேழ்வரகு இட்லி, நார்மலான இட்லி. ஏன்னா இந்த இட்லி வந்து நான் சாப்பிடுவேன், கேழ்வரகு இட்லி வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க குட்டீஸ்லாம். நான் வந்து நார்மலான இட்லி சாப்பிடுவேன். இப்போ எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து நான் சாப்பிட்டுட்டு தான் போய் கூப்பிட போகிறேன். எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.